இன்றைய உணவு. உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 17 அருள்வாக்கு 20. அன்பிற்குரியவர்களே, தன் மகன் வலிப்பு நோயால் துன்புறுகிறான், அவனை குணமாக்கவும் சீடர்களால் முடியவில்லை என்று ஒருவர் சொல்ல கேட்ட இயேசு, சிறுவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். சிறுவன் குணமடைந்தான். இவ்விறைவாக்கு வெளிப்பட்ட சூழல் இது. கடுகு அளவில் சிறியது, மலை மிக மிக பெரியது. கடுகளவு நம்பிக்கை பெரிய அளவிலான துன்பத்தை நம்மை விட்டு அகலச் செய்யும். இயேசு குணப்படுத்துவார் என்னும் சிறிய அளவிலான அசைக்க முடியாத நம்பிக்கை நோய் நீங்கி நலம் பெற வழிவகுக்கும். 2018 என் கணவருக்கு இருதய கோளாறு அவசர சிகிச்சை எடுத்துக்கொண்டபின் மருத்துவ வல்லுநர் பலரை சந்தித்தோம். உடனே அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்றனர். இறுதியாக மருத்துவர் ஒருவரிடம் சென்றோம். அங்கும் பரிசோதனைகள் பல மேற்கொள்ளப்பட்டன. பல மருத்துவர்கள் அரசு பெரிய ஆஸ்பத்திரியில் பார்த்த பரிசோதனையின் ரிப்போர்ட் அனைத்தையும் இடக்கையில் வைத்துக் கொண்டவராய் வலக்கையில் இறுதியாக பார்த்த பரிசோதனைக்கான ரிப்போர்ட்டை வைத்துக்கொண்டு மருத்துவர் கூறியது, அடைப்பு இருந்தது, இப்பொழுது இல்லை. மாத்திரைகள் எழுதி கொடுத்தவராய் அவர் கூறியது, கிறிஸ்தவர்கள் சிகிச்சைக்கென வருவார்கள், பின் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், சாமி பார்த்துக்குவார் என்று இருந்து விடுவார்கள் என்றார். அவர் கூறியபடியே இன்று வரை அதற்கான மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளவே இல்லை என்பதுதான் உண்மை சாட்சி. கடவுளுடைய மறைப்பொருளாகிய கிறிஸ்துவை யாவரும் அறிந்துணர வேண்டும். அந்த அறிவுத்திறனால் உறுதியான நம்பிக்கையை அவர்கள் நிறைவாக பெற வேண்டும். ஞானமும் அறிவுமாகிய செல்வங்கள் அனைத்தும் கிறிஸ்துவில் மறைந்துள்ளன. கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 அருள்வாக்குகள் 2-3. இன்றைய நாள் இறையருளால் கிறிஸ்துவில் மறைந்துள்ள செல்வங்கள் வெளிப்பட நம்பிக்கை கொண்டவர்களாய் மலைபோல் வருவனவற்றை நகர்ந்து போகச் செய்து நலமான வளமான வாழ்வு பெற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.